வணக்கம். இரவின் மடியில் ஒரு சிந்தனை. இங்கே வாங்கலை கிட்ட. எப்போவுமே உருன்னு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? எல்லாருக்கும் எல்லாம் தான் இருக்க தான் செய்யும். அதனால் நமக்கு வாழ்க்கை இல்லாமல் ஆயிடுமோ? அது உருன்னு இருந்தாலும் வாழ்க்கை இருக்கும், சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் வாழ்க்கை இருக்கும். அது ஏன் உருன்னு இருக்கணும்? சிரிச்சுக்கிட்டே இருப்போம், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளை பிடிச்சவன் பிடிக்காதவன் எவனாக இருந்தாலுமே அவன் முன்னாடி நம்ம சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது, ஏதோ நம்மளை பேசிடுவாங்களேன்ட்டு தயங்கி நிற்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்மளால் தூக்கி போட்டு முன்னாடி வர முடியும். அவனை பீட் பண்ணுற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். சோரம் போயிடக்கூடாது. நம்ம எப்போவுமே நம்மளால் முடியாது அப்படின்னு என்றைக்குமே ஒதுங்கி நின்றக்கூடாது. தைரியம் இல்லைன்னு நினச்சிடக்கூடாது. தைரியம்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோன்னாவே தைரியம் தன்னால் பிறக்கும். பயப்படாதீங்க. எந்த ஒரு காரியமும் வந்து பயந்து நிற்கிற வரைக்கும் தான் அது பெரிய விஷயமா இருக்கும். துணிஞ்சு பாருங்களேன், மிகப்பெரிய ஒரு வீரனாக கூட நீங்களே மாறலாம். அந்தளவுக்கு நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் நம் மனசுக்குள்ளே இருக்குது. நமக்குன்னு மூளை இருக்குது, அறிவு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் எப்போவுமே எங்கேயுமே யார்கிட்டுமே பயப்படாதீங்க. மகிழ்ச்சியாக இருங்க, துணிஞ்சிருங்க. துணிந்து நின் நின்னா மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும். அப்படி துணியலைன்னா நம்மளை எல்லாருமே துணியாக துவைச்சிருவாங்க. எதுக்காகவும் சளைக்காமல் நமக்கான வாழ்க்கையை நோக்கி ஓடுங்க. மகிழ்ச்சியாக ஓடுங்க, அவ்வளோதான். ஓட முடியலையா நடந்து போங்க, ஜாலியாக இருங்க. எல்லா கட்டத்துலேயும் எல்லா பொழுதுகளும் ஒரே மாதிரி இருக்காது. நாம் என்னென்னா இயற்கையோடு கலந்துடணும். எப்படி அப்படின்னா, பகல்னால் பகலாக ஆயிடணும், இரவுனா இரவோடு நம்ம வாழ்க்கையை நடத்தக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்கணும். அப்படி வாழ்ந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை செல் பண்ணிட்டு போகணும். எதுக்கும் எப்பவும் தயங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நிதானமாக நம்மளோட வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்துவதற்கு நாம் நம்ம மனசை தைரியப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையை செம்மையாக வாழணும். நன்றி.